இயேசு கிறிஸ்துவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளை, கடைசி பிள்ளைங்க நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களான்னு கேட்டேன். பூசையில் ஜபந்தான் சொல்ல மாட்டீங்க, அட்லீஸ்ட் இதுக்காவது பதில் சொல்லின்னு பார்த்தா எதுவும் பதில் சொல்ல மாட்டீங்க. பூசையில் எல்லாரும் ஜபம் சொல்கிறீங்களா வாயத்திறந்து? எத்தனை பேர் வாயத்திறந்து ஜபம் சொல்கிறீங்க? நீங்கள் சொல்கிற ஜபம் வந்து இந்த கோயில் கூரை பிச்சுக்கிட்டு போகணும், அது மாதிரி சொல்லணும் ஜபம். சரியா? வாயை திறந்து திருப்பலியில் கை கீழே போடு, திருப்பலியில் எல்லாரும் ஜபம் சொல்லணும். நம்ம மறைக்கலை பிள்ளைங்களுடைய ஆர்வத்தை கை கீழே போடுறா. பிள்ளைகளுடைய ஆர்வத்தை பார்க்கும் பொழுது எனக்கு மிக மகிழ்ச்சியாக இருக்கிறது. நான் நம்முடைய சகோதரருடைய முயற்சியால் பிள்ளைகள் எல்லாருமே இப்போது என்ன கொண்டு வராங்க? பேரண்ட்ஸ் சொல்லுங்கள். இன்றைக்கி பேரண்ட்ஸுக்கு கேள்வி, யாரெல்லாம் செகண்ட் மாஸ்க்கு வரீங்களோ அவங்களுக்கெல்லாம் கேள்வி. என்ன கொண்டு வராங்க பிள்ளைங்க? என்ன கொண்டு வராங்க? பைபிள் கொண்டு வராங்க. சரியா? ஒரு சிலர்லாம் குட்டி பசங்க பெரிய பைபிள் கொண்டு வராங்க. இதில் என்ன ஒரு சுவாரஸ்யம் அப்படின்னாக்க, முதல் வாசகம் ரெண்டாவது வாசகம் படிக்கும்பொழுது பசங்க எடுக்கிறாங்களா நான் பார்க்கல, நான் உட்காந்துட்டு இருந்தேன். நற்செய்தி வாசகம் சொல்லிட்டு நான் பார்க்குறேன், பின்னாடி இருக்கிற பெரிய பிள்ளைங்கள்லாம் கரெக்டாக எடுத்து ஃபாலோ பண்ணுறாங்க. யோவான் நற்செய்தி ஃபாதர் படிக்கிறாரா, கரெக்டாக படிக்கிறாரா அப்படின்னு சொல்லிட்டு பசங்கள்லாம் ஃபாலோ பண்ணுறாங்க. இந்த முன்னாடி இருக்கிற குட்டீஸ் இல்லைங்க, ஒருத்தன் என்னடான்னா பைபிளோட கடைசி புத்தகத்தில் பார்க்குறான், ஒருத்தன் பைபிளோட தொடக்கத்தில் பார்க்குறான், பழைய ஏற்பாட்டில் யோவான் நற்செய்தியை. இதை எதற்காக சொல்கிறேன் என்று சொன்னால், நம்முடைய பிள்ளைகளுக்கு அந்த ஆர்வம், பைபிள் கொண்டு வரணும், தேடணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் இருப்பதை நான் கண்டு மகிழ்ச்சி அடைகிறேன். உங்களை பாராட்டுகிறேன். எல்லாரும் ஜோரா மறைக்கலை பிள்ளைங்களை கைதட்டுங்க பார்க்கலாம். சிறப்பாக பைபிள் கொண்டு வந்து அதை ஃபாதர் படிக்கும் பொழுது தேடுற பிள்ளைகள் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அந்த ஆர்வம் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஆர்வம் உங்களுக்கு வரும். இன்றைக்கி முதல் வாசகம் எந்த புத்தகத்திலிருந்து வாசிக்க கேட்டோம்? இது என்ன அணி? ஒவ்வொரு அணியாக கேட்கலாம். என்ன அணி? உங்கள் குரூப் பேர் என்ன? Carlo group. Carlo குரூப்பில் சொல்லுங்க பார்க்கலாம். முதல் வாசகம் எந்த புத்தகத்திலிருந்து வாசிக்க கேட்டோம்? நீதிமொழிகள். Very good. நீதிமொழிகளில் யார் பேசுகிறா? ரெண்டாவது கேள்வி. ஒருத்தர் பேசுகிறாங்க இல்லையாங்க, யாரோ ஒருத்தர் விருந்துக்கெல்லாம் கூப்பிட்றாங்க, யார் அது? சரி, தெரியல, பாஸ். இந்த குரூப்பு என்ன குரூப் இது? ஏஞ்சல் பைபிளை பார்க்கக்கூடாது. என்ன குரூப் இது? உங்கள் குரூப் பேர் என்னம்மா? குரூப் பேரே தெரியலையா? ஆக்னேஸ் குரூப்பா? ஆ சொல்லுங்கள். உங்களுக்கு அந்த கேள்வி. யார் முதல் வாசகத்தில் யார் பேசுகிறாங்க? யார் விருந்துகளை அழைக்கிறது?
சொல்லு. கரெக்டு. நீங்கள் சொல்ல அப்படின்னா அப்படியே பாஸ் ஆகிடும் அடுத்த குரூப்புக்கு. அடுத்த குரூப்பு என்ன குரூப் இது? கொரட்டியா? மரிய கொரட்டி குரூப். சொல்லுங்கள். முதல் வாசகத்தில் யார் விருந்துக்கு கூப்பிட்றா? சூப்பர். கடைசி கேள்வி வந்து யார் இன்னைக்கு ரீடிங் படித்தாங்களோ அவங்களுக்கு தான் வரப்போகுது. அவங்க சொல்லிடுவாங்க கரெக்டாக, அதனால தான் நாங்கள் கேட்கல. யார் பேசுகிறா முதல் வாசகத்தில்? யார் விருந்து கூப்பிட்றா? அவங்களுக்கு தான் அந்த கேள்வி. சொல்லுங்க. சொல்லுமா. பைபிளை பார்க்காம சொல்லணும். சொல்லு. ஞானம். Very good. ஞானம் வந்து எது? யாரை அழைக்கிறாங்க? விருந்துக்கு அழைக்கிறாங்க. ஒரு விருந்துக்கு அழைக்கிறாங்க. Very good. So எல்லாருக்கும் கேள்வி கேட்டாச்சா? அந்த ஞானம் முதல் வாசகத்தை நம்ம பார்த்தோன்னாக்கா விருந்துக்கு அழைத்து ஒரு அழைப்பு கொடுக்குறாங்க. என்னது? பேதமையை விட்டுவிடுங்கள், அப்பொழுது வாழ்வீர்கள். இந்த விருந்துக்கு வாருங்கள், இந்த விருந்திலே கலந்து கொண்டு நீங்கள் பேதமையை விட்டுவிடுங்கள், அப்பொழுது வாழ்வீர்கள். பேதமைன்னு சொல்லும்போது அறியாமை. ஞானத்தால் அந்த விருந்துக்கு வருகிறவர்களெல்லாம் ஞானம் விருந்து அளிக்கிறது. அந்த விருந்தில் பங்கெடுக்கிறவர்கள் ஞானத்தால் நிரப்பப்படுவார்கள். அதன் விளைவாக அவர்கள் பேதமையை விட்டுவிட்டு அற்புதமாக வாழ்வார்கள். நம்ம அறியாமையில் இருக்கணுமா அல்லது ஞானத்தோடு இருக்கணுமா? சொல்லுங்க. அறியாமையில் அப்படியே இருக்கலாமா? எதுவுமே தெரியாமல் இருட்டிலேயே இருக்கலாமா? நல்லா இருக்குமா? நல்லா இருக்கு. மாறாக ஞானம் உள்ளவர்களாக, எது நல்லது எது கெட்டது என்று அறிந்தவர்களாக வாழ வேண்டும் என்று சொன்னால் நாம் அந்த விருந்திலே பங்கெடுக்கும். அந்த விருந்து எது? கடவுள் தருகின்ற நற்கருணை விருந்து. ஒவ்வொரு திருப்பலியிலும் நாம் அந்த விருந்திலே பங்கெடுக்கிறோம். அந்த விருந்து நமக்கு பேதமையை ஒழித்து, அறியாமையை ஒழித்து நமக்கு வாழ்வை கொடுக்கிறது. இது முதல் வாசகத்தில் நமக்கு கொடுக்கப்படுகிற ஒரு அற்புதமான சிந்தனை. இரண்டாவது வாசகம், திருத்துதர் பவுல் யாருக்கு எழுதின திருமுகம்? பார்த்துட்டியா முன்னாடியே? Very good. எபேசியருக்கு எழுதிய திருமுகத்தில் வாசி கேட்டோம். அந்த வாசகத்தில் ஒரு அற்புதமான அழைப்பை அவர் கொடுக்கிறார். நிறைய விஷயங்களை சொல்கிறாரு. ஒரு அற்புதமான அழைப்பை கொடுக்கிறார். தூய ஆவியால் ஆட்கொள்ளப்படுங்கள். ரொம்ப ரொம்ப முக்கியம். மிக குறிப்பாக பிள்ளைகள், உங்களுக்கு இது சம்பந்தமாக ஒரு கேள்வி கேட்குறேன், சரியா? இந்த குரூப் டெய்லியும் காலையில், அதாவது நீங்கள் அந்த நேரத்தில் தூங்கிட்டு இருப்பீங்க, சரியாக ஒரு 5:45 மணிக்கு நம்முடைய ஆலயத்தில் ஒரு தூய ஆவியினர் பாட்டு பாடப்படும். என்ன பாட்டு? மற்றவங்க யாரும் சொல்லுவாங்க இந்த குரூப். உங்கள் நிலைமை எனக்கு புரியுது ஃபாதர், 5:45க்கெல்லாம் நாங்கள் வந்து ஆழ்ந்த உறக்கத்தில் இருப்போம் ஃபாதர், 5:45 எங்களுக்கு நடுராத்திரி மாதிரி, அப்படி தானே? யார் சொல்கிறீங்கன்னு பார்க்குறேன் அந்த குரூப்பில். இந்த கொஸ்டின் அந்த குரூப்புக்கு போச்சுன்னு வச்சிங்களேன், அந்த குரூப் உடனே சொல்கிறாங்க அது மோசமான குரூப். அது யார் அந்த குரூப் இன்சார்ஜு? சிஸ்டர் யார் இன்சார்ஜு? உட்கார் உட்காருமா. தெரியலையா எந்த பாட்டு பாடுவோம் டெய்லியும் நம்ம கோயிலில்? கேட்கலையா? கேட்கறது இல்லையா? வீட்டில் கேட்குது? ஆண் வேலை செய்யுதா? ஆண் வேலை செய்யலை ஃபாதர், நாங்கள் தூங்கிட்டு இருப்போம் ஃபாதர். இந்த குரூப்பில் தான் நிறைய பிள்ளைங்க இருக்கிறீங்க, அதனால தான் இந்த குரூப்பில் கேட்குறேன். சொல்லுங்கள், என்ன பாட்டு பாடுறோம் டெய்லியும் 5:45 மணிக்கு? இப்போ பாருங்கள், அந்த குரூப் போனவுடனே ஆன்சர் வரும் பாருங்கள். என்ன பாட்டு பாடுறோம் டெய்லியும்? தெரியலையா? ஓ பரிசுத்த ஆவியே கேட்டிருக்கீங்களா? இனிமே கேளுங்க, சரியா? அப்படின்னா வீட்டில் எல்லாரும் 7 மணிக்கு தான் எழுச்சிக்கிறீங்க. மறைக்கல்வி பிள்ளைங்கள்லாம் பெற்றோர்கள் பார்த்துங்க, உங்கள் பிள்ளைங்க வந்து 7 மணிக்கு எழுச்சிக்கிறாங்க. இந்த பரிசுத்த ஆவியினால் நாம் ஆட்கொள்ளப்படும். ஏன் பரிசுத்த ஆவியினால் ஆட்கொள்ளப்பட வேண்டும் என்று சொன்னால், காலையில் எழுந்தவுடன் நம்மை தூய ஆவியிடத்தில் ஒப்பு கொடுக்க வேண்டும். தூய ஆவியிடத்தில் நம்மை ஒப்பு கொடுத்து தூய ஆவி நம்மை ஆட்கொள்ள வேண்டும். அப்போதான் வேற அந்த ஆவியும் நம்ம பக்கத்தில் வராது, சாத்தானுடைய ஆவி நம்ம பக்கத்தில் வராது. தூய ஆவியினுடைய பாதுகாப்பில் நாம் இருந்தோம் என்று சொன்னால் நல்லதை மட்டுமே செய்வோம், நல்லதை மட்டுமே பேசுவோம், நல்லதை மட்டுமே கேட்போம். நம்முடைய செயல்பாடுகள் அனைத்தும் நல்லவையாகவே இருக்கும். நம்ம தூய ஆவியினால் ஆட்கொள்ளப்பட்டால் நம்முடைய வாயிலிருந்து தீய வார்த்தைகள் வருமா? நம்ம தீய செயல்களை செய்வோமா? அடுத்தவங்களை பற்றி தவறாக பேசுவோமா? பேச மாட்டோம். ஆகையால் இரண்டாவது வாசகத்திலே திருத்தூதர் பவுல் நமக்கு விடுக்கின்ற அழைப்பு, நாம் ஒவ்வொருவரும் தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட வேண்டும். அப்படி ஆட்கொள்ளப்பட்டால்தான், அதன் பிறகு அவர் சொல்லுகிறார், உங்கள் உரையாடல்களில் திருப்பாடல்கள், புகழ்பாக்கள், ஆவிக்குரிய பாடல்கள் ஆகியவை இடம்பெறட்டும். உளமாற இசைப்பாடி ஆண்டவரை போற்றுங்கள். நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் எல்லாவற்றிற்கும் எப்பொழுதும் தந்தையாம் கடவுளுக்கு நன்றி செலுத்துங்கள். தூயாவில் ஆட்கொள்ளப்பட்ட நீங்கள் புலம்ப மாட்டீங்க.
ஐயோ இவ்வளோ கஷ்டமாக இருக்குது, அவ்வளோ கஷ்டமாக இருக்குது, காலையில் ஏஞ்சிக்கணும், டிவி பார்க்க முடியல, மொபைல் பார்க்க முடியல அப்படி என்று புலம்ப மாட்டீர்கள். கடவுளுக்கு நன்றி செலுத்துவீர்கள். எப்பொழுது? தூய ஆவியால் ஆட்கொள்ளப்படும் பொழுது. ஸோ பிள்ளைகளாகிய நாம யோசிக்கணும், நாம் எந்த ஆவியால் ஆட்கொள்ளப்படுறோம். தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டால் நம்முடைய வாழ்வு சிறப்பாக இருக்கும். பெற்றோர்களுக்கு பெரியவர்களுக்கு நாம் கீழ்ப்படிவோம், நல்ல பிள்ளைகளாக இருப்போம், நன்றாக படிப்போம், ஒழுக்கத்தோடு இருப்போம். இது இரண்டாவது வாசகத்தில் நமக்கு கொடுக்கப்படுகின்ற ஒரு அற்புதமான சிந்தனை. நற்செய்தி வாசகத்தில் நாம் வாசிக்க கேட்டோம். யோவான் நற்செய்தியில இயேசு சொல்லுகிறார், எனது சதையை உண்டு எனது இரத்தத்தை குடிப்போர் என்னோடு இணைந்திருப்பர். நற்செய்தி வாசகத்தில் ரொம்ப ஒரு கொஸ்டின். இந்த நற்செய்தி வாசகம் நம்ம வாசிக்கிறோம் இல்லையா? எத்தனாவது அதிகாரம்? ஆறாவது அதிகாரம். Very good. ஆறாவது அதிகாரத்தில் நற்செய்தி தொடர்ந்து எத்தனாவது வாரமாக வாசிக்கிறோம்? ஆறாவது அதிகாரத்திலிருந்து நற்செய்தி வாசகம் தொடர்ந்து எத்தனாவது வாரமாக நம்ம வாசிக்கிறோம்? கடந்த வாரங்களில் எத்தனை வாரங்கள் நாம் அதே அதிகாரத்திலிருந்து வாசிக்க கேட்டோம்? தெரியல. ஓகே, நான் சொல்கிறேன். மூன்றாவது வாரமாக தொடர்ந்து அந்த அதிகாரத்திலிருந்து வாசிக்கட்டும். அந்த அதிகாரமானது நற்கருணையை பற்றிய முழுக்க முழுக்க நம்மை சிந்திக்க அழைக்கின்ற ஒரு அதிகாரம். அதில் இயேசு கிறிஸ்து சொல்லுகிற இந்த வார்த்தைகள், எனது சதையை உண்டு எனது இரத்தத்தை குடிப்போர் என்னோடு இணைந்திருப்பர். எவ்வளோ பெரிய பாக்கியம், பேரு பாருங்க. மறைக்கல்வி பிள்ளைகள்ல பாதி பேரு முதல் திருவிருந்து பெற்ற பிள்ளைகள் இல்லையா? பாதிக்கு மேலான பிள்ளைகள் முதல் திருவிருந்து பெற்ற பிள்ளைகள். ஒவ்வொரு திருப்பலியிலும் நாம் நற்கருணை உட்கொள்ளும் பொழுது இயேசுனுடைய திருவுடலையும் திரு ரத்தத்தையும் உட்கொள்வதன் வழியாக நாம் யாரோடு இணைகிறோம்? சொல்லுங்க, யாரோடு இணைகிறோம்? இயேசுவோடு இணைகிறோம். அதை உணர்கிறோமா? ஒவ்வொரு முறையும் ஆலயத்திற்கு வந்து திருப்பலியிலே பங்கெடுக்கும் பொழுது நான் இயேசுவோடு பேசப் போகிறேன், இயேசுவோடு உறவாடப் போகிறேன் என்கிற ஒரு உணர்வு நம்மில் இருக்க வேண்டும். இயேசுவை நான் அவருடைய உடலாகவும் இரத்தமாகவும் நற்கருணையிலே பெற்றுக்கொள்ளப் போகிறேன்.
என்கிற உணர்வு இருந்தால்தான் நம்மிலே இயேசு வந்திருக்கிறார், இயேசுவோடு நாம் இணைந்திருக்கிறோம் என்கிற ஒரு நிம்மதி, திருப்தி, நிறைவு நம்மிலே இருக்கும். இல்லை, காலையில் ஞாயிற்றுக்கிழமையானா அம்மா எழுப்புறாங்க, பூசைக்கு போ, மறைக்கல்வி வகுப்புக்கு போ, இல்லைன்னா பங்கு சாமியார் திட்டுவார், என்னை பார்க்கும்போது கேட்பார், எங்கே உங்கள் பையன் உங்கள் பொண்ணு கடைக்கு வரல, சண்டே மாஸ்க்கு வரல அப்படின்னு கேட்பார், அதனால் போ. அதனால் அம்மா அப்பா தொல்லை தாங்க முடியாமல் நாங்கள் பூசைக்கு வரோம் ஃபாதர், நன்மை கொடுக்கும்போது நன்மை வாங்கிக்கிறோம் ஃபாதர். அப்படி இருந்தால் அதனால் எந்த பயனும் இல்லை. நான் இயேசுவை பார்க்கிறேன், இயேசுவின் திருவுடலை திரு ரத்தத்தை உட்கொள்ளுகிறேன். இந்த திருவுடலையும் திரு ரத்தத்தையும் உட்கொள்வதன் வழியாக நான் இயேசுவோடு இணைகிறேன். இயேசு எவ்வளோ பெரியவர். இயேசுவோடு நம்ம இணைகிறோம் அப்படின்னாக்கா நமக்கு எதிராக யாராவது நிற்க முடியுமா? சொல்லுங்க, நமக்கு எதிராக யாராவது நிற்க முடியுமா? நிற்க முடியாது. ஏன்னா நம்ம கூட இருக்கிறது யாரு? இயேசு. நம்ம இயேசுவோடு இணைந்திருக்கிறோம். இயேசு என்னுடைய உள்ளத்திலே இருக்கிறார். அதான் திருத்தூதர் பவுலடியார் மிக அழகாக சொல்லுகிறார், வாழ்வது நான் அல்ல, என்னில் கிறிஸ்துவே வாழ்கின்றார். அப்படியானால் இயேசு கிறிஸ்துவை அவருடைய உடலையும் இரத்தத்தையும் உட்கொள்ளுகிற நாம் அவராகவே மாற அழைக்கப்படுகிறோம். அவரை பிரதிபலிக்க அழைக்கப்படுகிறோம். அவரின் கரங்களாக, அவருடைய கால்களாக, அவருடைய வார்த்தைகளாக மாற அழைக்கப்படுகிறோம். இயேசுவோடு இணைகின்ற அந்த பாக்கியம், இயேசுவோடு உறவு கொள்ளுகின்ற அந்த பேறு நமக்கு கொடுக்கப்படுகிறது. அதிலே மகிழ்ந்து இயேசுவோடு இணைந்து நாம் சிறப்பாக வாழ, அந்த இயேசுவுக்கு ஒரு சான்று பகரக்கூடிய வாழ்வு வாழ நம்மை இன்றைய இறை வார்த்தை அழைக்கிறது. ஆகவே இந்த நாளிலே சிறப்பாக நம் ஒவ்வொருவரும் ஞானத்தால் நிரப்பப்படவும், தூய ஆவியால் ஆட்கொள்ளப்படவும், கிறிஸ்துவோடு இணைந்திருக்கவும் வேண்டிய வரங்களை வேண்டி இந்த திருப்பலியில தொடர்ந்து மன்றாடுவோம். ஆமென். அனைவரும் எழுந்து நின்று நம்முடைய நம்பிக்கையை அறிக்கையிடுவோம்.
விண்ணையும் மண்ணையும் படைத்தவராம் கடவுள் ஒருவர் இருக்கின்றார். தந்தை மகன் தூய ஆவியராய் ஒன்றாய் வாழ்வோரை நம்புகிறேன். தூய ஆவியின் வல்லமையால் இறைமகன் நமக்காய் மனிதரானார். கன்னி மரியிடம் பிறந்தவர்.